இப்ப நம்ம டிராவல்ல கிளம்ப போறோம். போறதுடைய நோக்கம் என்ன அப்படின்றத முதல் கட்டமா நம்ம மனசுல பதிய வைக்கணும். நம்ம நாலேஜை வளர்த்து கொள்றதுக்காக வேண்டியும், நம்ம கல்வி அறிவை இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வேண்டியும் நம்ம போறோம். அதே நேரத்துல நம்ம போகக்கூடிய நோக்கம் சில விஷயங்களை நம்ம சேர்த்து கொண்டோம்னு சொன்னா அந்த டிராவல் என்னவாயிருதுன்னா வணக்கமாக மாறிடுது. அந்த டிராவல் என்னவாயிருதுங்க? இபாதத்தாக கணிக்கப்படுகிறது. ஏன்னா குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படி சொல்றான், குல் சீரு ஃபில் அர்த், நீங்க பூமியில எல்லா இடங்களிலையும் சுற்றி திரியுங்கள். ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். அந்த சுற்றி திரிவதுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய நாலேஜை வளர்த்துக் கொள்றது, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வது, முன்னுண்டான சமுதாயத்திலிருந்து நாம் எடுத்து படிப்பினை எடுத்துக்கொள்வது, இதுதான் மிக முக்கியமான நோக்கம். புரியுதுங்களா? அது போக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அல் ஹிக்மத்து லால்லத்துல் முஃமின். புதிதாக ஒரு நாலேஜ் இருக்கு பாத்தீங்களா, புதிதாக நாம ஒரு கல்வியை தெரிந்து கொள்ள போகிறோம். எல்லாமே ஒரு முஃமினுக்கு தொலைந்து போன பொருள் கிடைத்தா எப்படி சந்தோஷம் அடைவானோ அது போல புதிதாக கிடைக்கக்கூடிய கல்வியை அவன் ரொம்ப ஆசைப்படுவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க. அதன் அடிப்படையில நாம இப்ப மிக முக்கியமான டிராவல்ல இருக்கிறோம். இந்த நேரத்துல ஒரு 15 விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிருவேன். அந்த 15 விஷயங்களை நம்ம சரியான முறையில ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த டிராவல் ரொம்ப பாதுகாப்பான முறையில அமையும். அல்லாஹ்வினுடைய உதவி இதுல இருக்கும். புரியுதுங்களா? அதனால முதல் விஷயத்தை சொல்றாங்க, நாம இங்கிருந்து கிளம்பும் போது எல்லாருக்குமே துவாவை நம்ம சொல்லி தந்திருப்போம். முதலாவது என்னங்க? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ் மீது நான் நம்பிக்கை வைத்தேன், இறைவனின் மீது, படைத்தவனின் மீது நான் நம்பிக்கை வைத்தேன். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், அல்லாஹ்வை சக்தியை எனக்கு சக்தி அல்லாஹ்வை தவிர இல்லை என்ற துவாவை சரியான முறையில நாம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பும் போது ஓதிக்கொள்றது மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, போறதுக்குரிய எல்லா விதமான பொருட்களையும் நாம தயாரிப்போட வைத்துக் கொள்றது. பெட்ஷீட் எல்லாம் கொண்டு வந்திருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கொண்டு வந்திருப்பீங்க. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி எடுத்துக்கொள்வது, தயாரிப்பை முன்கூட்டியே நாம செய்து கொள்றது. இங்கிருந்தே நீங்க தயாரிப்பை செய்து கொள்ளுங்கள். எங்கு போனாலும் சரி, இந்த டிராவலுக்கு மட்டும் இல்ல, எங்கு போனாலும் நம்ம பயணத்திற்குரிய எல்லா தயாரிப்புகளையும் நாம செய்து கொள்றது.
ஜாதி தக்வா. நாம தயாரிப்பு செய்வதிலே அல்லாஹ் சொல்கிறான், எல்லா விதமான தயாரிப்பு, ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், பெட்ஷீட்டா இருக்கட்டும், பிரஷஸ், சோப்பு எல்லாமே சரியான முறையில நம்முடைய பொருட்களை நாம கரெக்டான முறையில வைத்துக் கொள்றது. என்னங்க, நம்முடைய பொருள் வேற யார்ட்டையும் போயிடக்கூடாது, வேறொருடைய பொருள் நம்மிடத்திலையும் வந்து சேர்ந்துடக்கூடாது. இதை கண்ணும் கருத்துமா பாதுகாக்கணும். அது இந்த நேரத்துல காஸ்ட்லியான ஐட்டங்கள் யாராவது வைத்துக் கொண்டிருப்பீங்க, கொஞ்சம் ஒரு பணம் அதிகமாக யாரும் வைத்திருந்தீங்கன்னா அதற்குரிய இன்சார்ஜ் சொல்லி இருந்திருப்பாங்க, அவங்ககிட்ட சரியான முறை கொடுத்துருங்க. அதிகமான காசு வச்சிருந்தேன், நைட்டு மிஸ் ஆகி போச்சு, நான் இங்கிட்டு வச்சிருந்தேன் அங்கிட்டு வச்சிருந்தேன், டீச்சர்ஸ் தெரியாம கொடுத்து வச்சிருந்தேன், ஒரு பொருளை யாருக்கும் தெரியாம நான் வாங்கலாம்னு நினைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அதிகப்படியான பணங்களை தன் கையில வச்சுக்கிறாதீங்க. இன்சார்ஜ் அதுக்குன்னு கொடுத்துருப்பாங்க, அவங்ககிட்ட பொருளையும் காசையும் சரியான முறை கொடுத்துருங்க. கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் காஸ்ட்லியான ஐட்டங்கள் எதுவும் அணிஞ்சிருக்க கூடாது, புரியுதுங்களா? மோதிரம், நெக்லஸ், இது போன்ற காஸ்ட்லியான பொருட்கள் எதுவும் கையில கொண்டு வந்திருக்க கூடாது. இதை கரெக்டான முறையில பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய உடைமைகளை சரியான முறையில பாதுகாருங்க, புரியுதுங்களா? அது மிக முக்கியமா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நேரத்துல டிராவலுடைய நேரத்துல பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நோக்கத்துல நாம இருக்கணும். எப்பொழுதுமே சரி, டிராவல் மட்டுமல்ல, எல்லா நேரத்திலையும் ஒரு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம். ஏன்னா இப்ப போன உடனே என்ன செய்வ, எனக்கு ஜன்னல் சீட் தான் வேணும், வெளியே எட்டி பார்க்கணும், விண்டோ சீட் தான் தேவை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காம, யாருக்காவது முடியாதவங்க, இயலாதவங்க, வாமிட் அதிகமா வரக்கூடியவங்க, இந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு என்ன செய்யலாம், விண்டோ சீட்டை விட்டு கொடுக்கலாம். உங்களோட கொஞ்சம் வயசுல மூத்தவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க ரெஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல அவங்களுக்கு நாம விட்டு கொடுத்து அவங்களுக்கு நாம இந்த நேரத்துல உதவி செய்யணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய அசல் தன்மை, அவனுடைய கேரக்டர் எப்ப விளங்குமா, அவன் டிராவல்ல இருந்தா தான் விளங்குமா. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய அசல் கேரக்டர், அவன் கோபமானவனா, சந்தோஷமானவனா, அவன் பிறரை அடிக்கக்கூடியவனா அல்லது கஞ்சனா, நல்ல செலவு செய்யக்கூடியவனா அப்படின்ற தன்மை எப்ப விளங்குமா, அவனுடைய டிராவல் இருந்தா தான் விளங்கும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்ப சாட்சி சொல்ல வந்தாலும் முதல் கேள்வி கேட்பாங்களா, அவரை பத்தி நீங்க சாட்சி சொல்ல வர்றீங்களே, அவரோட நீங்க டிராவல் பயணத்துல இருந்திருக்கீங்களான்னு கேட்பாங்க. அதனால நாம என்ன செய்யறது, பிறருக்கு இந்த நேரத்துல உதவி செய்யக்கூடிய நோக்கத்துல நாம இருக்கோம், புரியுதுங்களா? மூன்றாவது சொல்றாங்க தக்வா. அல்லாஹ்வை நாம அஞ்சிய வண்ணமாக படைத்த இறைவனை எல்லா இடத்திலையும் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்றத உள் மனதுல பதிய வைக்கணும், புரியுதுங்களா? அப்பதான் பாவமான காரியங்கள் எதுவும் நிகழாது. இந்த நேரத்துல டிராவல் இருக்கும் பொழுது என்ன செய்யறது, நேரத்தை சரியான முறையில கழிக்கணும்.
பாட்டெல்லாம் போட சொல்லுவாங்க, என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நினைக்காது. பாட்டு இன்ஷா அல்லாஹ் சினிமா பாட்டுக்கெல்லாம் எதுவும் போகாது. சொல்லியிருக்கு, பைத்துக்களை போடுங்க, அரபி பைத்துக்கள், நாத்துக்கள் இது மாதிரி போடுங்க, பிரயோஜனம் உள்ள சில விஷயங்களை போடுங்க, பசங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க அப்படின்றது சொல்லியிருக்கு. நீ பாட்டுக்க பாட்டு போட சொல்லுவாங்க, சினிமா பாட்டு போட சொல்லுவாங்க, நல்ல டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு நினைச்சிடாது. புரியுதுங்களா? எல்லாத்துலயும் இல்ம கத்துக்கொண்டக்கூடிய நோக்கத்துல நாம இங்கிருந்து கிளம்புறோம். எது வரைக்கும் அல்லாஹுக்கு மாற்றமான காரியங்கள் அந்த டிராவல்ல நடக்காம இருக்கிறதோ அது வரைக்கும் என்னங்க செய்யும்? அல்லாஹினுடைய உதவி இருந்து கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? இந்த நேரத்துல நாம என்ன செய்யறதுங்க? முதல் கட்டமாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களா இருக்கிறது. அடுத்து சொல்றாங்க, மூன்றாவது தன்மை சொல்றாங்க. புரிஞ்சா பாய்ஸ்? உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. மூணு பட்சத்துல டிராவல் செய்யும் போது அவங்களோட பாதுகாவலர் இருப்பது அவசியம் அப்படின்றாங்க. நமக்கு ஏத்த மாதிரி மாஷா அல்லாஹ் எல்லா கேர்ள்ஸுக்குமே டிராவல்ல பாதுகாப்புக்காக வேண்டி ஆள் இருக்கிறாங்க. அடுத்து நான்காவதாக கவனிங்க, இந்த டிராவலுக்கு லீடர் இருப்பாங்க. ஒவ்வொரு டிராவலுக்குமே ஒரு அமீர் இருப்பாங்க, லீடர் இருப்பாங்க. அந்த அமீர் அந்த லீடருடைய சொல்படி கேட்டுக்கிறது. அவர் என்ன சொன்னாரோ, இந்த இடத்துல போய் தங்குங்கன்னா அந்த இடத்துல போய் தங்கணும். இப்ப வேன்ல ஏறுறதுக்கு முன்னாடியே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சீட்டுக்கு ஆளை பிரிச்சு தந்துருவாங்க. அந்த சீட்டுக்காரங்க அங்கதான் இருக்கணும், அதை விட்டு வேற எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதுங்களா? அதே மாதிரியே அந்த டிராவலுக்கு அமீர்னு நியமிச்சுட்டாங்க. ஸ்டூடெண்ட்ல இருந்து ஒரு ஆள் அமீராக, கேர்ள்ஸ்ல இருந்து ஒரு ஆள் அமீராக நியமிச்சாங்கன்னா அந்த அமீர் சொல்லின்படி கேட்கணும். இங்க போகாதீங்கன்னா போகக்கூடாது. உங்களுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை சரியான முறையில வைத்துக் கொள்ளுங்க. புரியுதுங்களா? அந்த அமீர் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம கட்டுப்படுறது. ஏன்னா நாம அமீர்னு ஒண்ணு இல்ல அப்படின்னா எப்படி பஸ்ல ரெண்டு டிரைவர் இருந்தா பஸ் சரியா ஓடுமா? ரெண்டு டிரைவர், ஒரு டிரைவர் என்ன செய்யறான், இந்த சைடு போகணுவான், இன்னொரு டிரைவர் அந்த சைடு போகணுவான், பஸ்ஸே ஓடாது. அப்ப இந்த நேரத்துல நாம என்ன செய்யறதுங்க? ஒரே ஒரு ஆள் ஒரு அமீராக நியமித்து அந்த அமீர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம கட்டுப்படுத்தி சரியான முறை நடக்கும் பொழுது அந்த டிராவல் இன்ஷா அல்லாஹ் நமக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளதாக அமையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா டிராவல்லையுமே ஒரு அமீரை நியமிப்போம், ஒரு லீடர் நியமிச்சிருப்பாங்க. அந்த லீடர் என்ன சொல்றாரோ அதன்படிதான் கேட்கிறது. நீ என்ன சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு என்ன செய்யக்கூடாது, லீடரை பார்த்து எந்த விதமான வார்த்தையும் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து சொல்றாங்க, டிராவல்ல ஏறி உட்காரும் பொழுது எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது பயணத்துல என்ன செய்யறதுங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வார்த்தையை சொல்லி ஆரம்பிக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வார்த்தையில பெரிய பரக்கத்தை வச்சிருக்கிறான். இந்த வார்த்தைகளை சொல்லி ஆரம்பிக்கிறது. அடுத்து அல்ஹம்துலில்லாஹ், டிராவல்ல போறோம், ஏதாவது நல்ல இயற்கை காட்சி, அழகான ஒரு இடங்கள் இருக்கு. இந்த மாதிரி இடங்கள்ல படைத்தவனை, இறைவனை நாம புகழுதல் ரொம்ப முக்கியமான விஷயம்.
நல்ல அழகான காட்சியெல்லாம் வருது. நிறைய இடங்கள்ல நீங்க பாப்பீங்க. இந்த நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் அந்த வார்த்தையை சொல்லி பழகுங்க. சுப்ஹானல்லாஹ்ன்ற வார்த்தையை நம்ம சொல்லி பழகும் பொழுது, ஆச்சரியங்கள் வெளிப்படுத்தப்படும் பொழுது நாம என்ன செய்யறதுங்க? அல்லாஹ் இந்த இடத்துல புகழ்றது. அடுத்து சொல்றாங்க, பயணத்துல மிக முக்கியமாக பின்வரக்கூடிய துவாவை ஓதுறது. அல்லாஹ் சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா அப்படின்றது வாகனத்துல ஏறும் பொழுது, புரியுதுங்களா? சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன், இந்த துவா உங்களுக்கு தெரியும். அது போக மிக முக்கியமாக டிராவல்ல இருக்கக்கூடிய ஒரு துவா என்ன? அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா பிர்ர வத்தக்வா. யா அல்லாஹ், இந்த டிராவல்ல உன்னிடத்துல நல்ல விஷயங்களை நான் கேட்கிறேன். என்னங்க? வத்தக்வா, மேலும் இறையச்சத்தை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். வமினல் அமலி மா தர்லா, நீ எந்த அமலை பொருந்திக் கொள்வாயோ அப்படிப்பட்ட அமலை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சஃபரனா புஅதா, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த டிராவலை ரொம்ப லேசாக்கி கொடு, ரொம்ப லேசாக்கி கொடு. வஅத்விஅ லனா புஅதா, மேலும் பயண தூரத்தை எங்களுக்கு சுருக்கித்தா. இது அர்த்தம் இது, புரியுதுங்களா? இந்த துவாக்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அல்லாஹும்ம அன்த சாஹிபு ஃபி ஸஃபர், யா அல்லாஹ் நீதான் எங்களுக்கு பயண தோழனாக இருக்கிறாய். அடுத்து வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்ல், நாங்க டிராவல்ல இருந்து வீட்டுக்கு கிளம்புறோம், எங்களுடைய வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு பாதுகாவலன் நீதான். புரியுதுங்களா? அப்ப பயணங்கள் லேசான முறையில நல்ல முறையில அமைகிறதுக்கு இது போன்ற நாம துவாக்களை நாம அதிகம் அதிகம் செய்து கொள்றது. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் டிராவல் இருக்கும் பொழுது என்ன செய்யறதுங்க? நிறைய ஜாலியா இருக்கலாம், வேண்டாம் என்று சொல்லல. மார்க்கம் நன்றாக ஜாலியாக இருக்கிறத அனுமதிக்குது. நீ நல்ல கல்விகளை நல்ல முறையில கத்துக்க, நகைச்சுவை இருக்கணும், காமெடி இருக்கணும், எல்லாமே ஓகே தான். ஆனா நாம செய்யக்கூடிய காமெடிகள் நகைச்சுவைகள் யாருடைய மனதையும் புண்படுத்தி விடக்கூடாது, ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? அப்ப நாம எல்லா இடத்துலயும் ஜாலியாக இருக்கலாம், நல்ல புதிய விஷயங்களை கத்துக்கொள்ளலாம், நிறைய விஷயங்களை படிப்பினை எடுத்துக்கொள்ளலாம். இதுல மிக முக்கியமாக போகும்போது என்ன செய்றீங்க? எல்லாத்துலயும் நோட் இருக்கா? நீங்க நான் சொல்லியிருந்தேனே, நோட் எடுத்துட்டு வர சொல்லியிருந்தேனே, எல்லா நோட்டு வச்சிருக்கீங்களா? கேர்ள்ஸ் நோட் பண்ணணும். எந்தெந்தங்க மிக முக்கியமாக எங்கேயாவது நிற்கிறோம். இப்ப போற இடத்துல டிராவல்ல என்ன செய்யறோம்? இடையில ஏதாவது இடத்துல வேன் நின்றுது, ரெஸ்ட் ரூமுக்காக வேண்டியோ ஏதாவது ஒரு தேவைக்காக வேண்டியோ நின்று விட்டால் டெய்லி ஸ்கூல்ல ஓதி கொடுக்கக்கூடிய துவா இருக்கும், பாதுகாப்புக்காக வேண்டி ஓதக்கூடிய துவா இருக்குல்ல, என்ன துவா? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ. இந்த துவாக்களை கம்பல்சரி ஓதிக்கங்க. ஏன்னா இந்த துவாக்களின் மூலமாக விஷ ஜந்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான், கெட்ட ஜின் சைத்தானுடைய சேட்டைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அப்ப என்ன செய்யறதுங்க? இந்த துவாக்களை கம்பல்சரி ஓதிக்கொள்றது எல்லாத்துக்குமே தெரியும். பாதுகாப்புக்காக வேண்டி ஓதக்கூடிய துவா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஹதீஸ்ல நான் என்ன சொன்னேங்க? மூன்று நபர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். முதலாவது நபருடைய துவா யாரு?
பெற்றோர்களுடைய துவா, பேரண்ட்ஸ் உடைய துவா. மாஷா அல்லாஹ் உங்களுக்கு துவா செஞ்சுதான் அனுப்பிச்சு வைக்கிறாங்க, இறைவனை வேண்டிக் கொண்டுதான் உங்களுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ரெண்டாவது நபர் யாரு? டிராவல்ல இருக்கக்கூடியவர்களுடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இந்த நேரத்தை நீ நல்ல வாய்ப்பை பயன்படுத்தலாம். பயன்படுத்தி என்ன செய்யறது? தன்னுடைய பெற்றோருக்காக வேண்டி, பிள்ளை தன்னுடைய சொந்தங்களுக்காக வேண்டி, எல்லாத்துலயும் இந்த டிராவல்ல நாம என்ன செய்யலாம்? துவாக்களை கேட்கலாம். முசாஃபிர், நீங்க தான் அல்லாஹ்விடத்துல முசாஃபிர். முசாஃபிர்னா என்ன? பிச்சைக்காரங்க இல்ல, முசாஃபிர்னா பயணி. 75 கிலோமீட்டரை விட அதிகமாக ஒருவர் டிராவல் செய்யிட்டாருன்னு சொன்னா சரியத்துடைய பார்வையில அவர் யாருங்க? பயணி. பயணியுடைய துவாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்கிறான். அப்ப என்னங்க, இந்த நேரத்துல அதிகமாக அல்லாஹ்விடத்துல அதிகமாக நாம என்ன செய்யறதுங்க? துவாக்களை செய்து கொள்வது. இறுதியாக அதிகம் அதிகம் அல்லாஹ்வை திக்ரு செய்தவர்களாக நாம போறது. டிராவல்ல சில நேரம் பஸ் என்ன செய்யும்? ஹைட்டான பகுதியில ஏறும். ஏறும்போது என்ன சொல்லணுங்க? சுபஹானல்லாஹ்னு சொல்லணும். ஏறும்போது அல்லாஹ் அக்பர் சொல்றது, இறங்கும் பொழுது சுபஹானல்லாஹ் சொல்றது. ரெண்டு ரக்காத்து. சரி, ரெண்டு ரக்காத்தா தொழுகிறோமே, நன்மையில குறையுமானா? அப்படியெல்லாம் குறையாது. நீ 4 ரக்காத் தொழுதா என்ன நன்மை இருக்கோ அதே நன்மையை அல்லாஹ் இதுல தந்துடுறான். கிஃப்ட் உங்களுக்கு. ஏன் அப்படியாவது தொழுகணும்ன்றதுக்காக வேண்டிதான் இது. அப்ப இது செஞ்சுட்டான்றதுக்காக வேண்டி தொழுகை இல்லாம வந்துடாத. எல்லா தொழுகையிலையும் சரியான முறையில பின்பற்றுறது. இன்ஷா அல்லாஹ் செய்து கொள்ளலாமா? இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.